அம்மா மதுரை மீனாட்சி, கஞ்சி காமாட்சி, ஆச்சி விசாலாட்சி. அப்பா
ஐயா, ரெண்டு கண்ணு இல்லாதவன் ஐயா.
என்ன பாவம் செஞ்சியோ ரெண்டு கண்ணு இல்லப்படா.
ஒரு பொருள் இதான் வந்துடுறேன், அவசரப்படாத. உங்களுக்கெல்லாம் மிட்டாய், பிஸ்கெட்டு நல்லா இருக்கு.
இந்தப்பா
வா மரேனா வா.
ஆள வந்தாரா?
வாயா வாயா.
வாங்க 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 வாங்க, ஆள வந்தார்.
அப்பா அப்பா அப்பா, ரொம்ப நாள் ஆச்சியா.
ரொம்ப நாளாச்சு.
நாற்பத்தஞ்சு வருஷத்து ஃப்ரெண்ட் இல்ல, சவிக்குவா இருக்கிற ஏதோ மீனாட்சி தயவாவிலியோ.
சௌக்கியமா இருக்கல?
ஆமா, என்ன ஜனங்களோட மோதிக்கிட்டு இருக்க?
அங்க இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட ஏழை ஜனங்களுக்கு கொஞ்சம் துணிகள்லாம் வாங்கி கொடுத்தேன்.
பொது தொண்டு. உனக்கு சின்ன வயசுல இருந்து இதே கோடம். அது சரி, உனக்கு என்ன போட்டாட்டியா புள்ளையா? ஒண்ணு இல்லை, ஏதோ பத்து லட்சம் ரூபா இருக்கு, ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு அப்படி முடியுமா பொது தொண்டு செய்யறதுக்கு? நமக்கு பின்னால போ பொண்டாட்டி, ரெண்டு புள்ள, டிரைவர், இதுக்கெல்லாம் சோறு போடணுமே.
வாங்க அண்ணா.
ஆமாம். என்ன கோயிலுக்கு போய் ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வரீங்களா?
ஆமா, பின்ன என்ன, ஞான பண்டிதம் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையானா நான் போறேன், நீ ஞாயிற்றுக்கிழமையானா மாதா கோவிலுக்கு போறேன். வாரம் பூரா செய்யற பாவத்தை ஒரு நாளாவது சாமி கிட்ட போய் சரிப்படுத்தணும் இல்ல?
ஆமா, ஆள வந்தார். வாரத்துல ஒரு நாள் ஆண்டவனுக்கு அவரால படைக்கப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்ய பாக்கி ஆறு நாள்.
உனக்கு ஆறு நாள் போதாது, அறுபது நாள் வேணும் ஐயோ.
ஜேம்ஸ் அண்ணாவுக்கு எப்பவும் யாருக்காவது ஏதாவது உதவி செய்துகிட்டே இருக்கணும், அப்பதான் அவருக்கு திருப்தி.
அப்போ பொன்னகரத்து நன்கொடை சம்பந்தமா நாளைக்கு வரட்டுமா ஆள வந்தா?
நன்கொடை விஷயமா நம்ம கிட்ட வர்ற வேலை வேணாம், அது கெட்ட வியாதி அப்பா. எவனாவது இழிச்ச வாயின போய் பாரு.
என்னங்க இது?
நீ சும்மா இருமா இருக்காங்க, உனக்கு என்ன தெரியும்? ஒரு நாளைக்கு நன்கொடை கொடுத்தீங்கன்னா வருஷம் பூரா வந்து நிற்பான். அப்புறம் கொடுக்கலன்னா ஒளிய ஒளிய ஒளியோடு கத்துவான்.
நிஜமா பொன்னகரம் நமக்கு சொந்தமான இடம். நம்ம எதுவும் பணம் கொடுக்கலன்னா ஜனங்கள்லாம் சேர்ந்து நம்மளை திட்டுவாங்க.
போடா, நம்ம இடத்துல தானடா இருக்கிறானுங்க அவனுங்க.
ஆ, வாடகை வாங்குறோம்ல.
ஆ, குடிசுக்கு நான்லாம் தர்றான் பெரிய வாடகை. அப்ப ஜேம்ஸ் நீ போயிட்டு வா, நீ அந்த வேலைக்கு தான் லாய்க்கு. எனக்கு ஒரு வயிறு வியாபாரி வந்திருக்கிறான், அவன் விஷயமா இன்னைக்கு முடிக்கணும். நான் போயிட்டு வரேன். மணிக்கு பிள்ளை எடுக்காத,
ஐயா
வரேன்.
வா மரகதம். அத்தையோ குட்டையோ வாங்கிடலாம். ஆச்சாரியார் திருவிழாவுக்கு போயிருக்கிறாரு, நீரோட்டம் பார்க்கணும். நாளைக்கு தான் வருவாரு. நாளை வரைக்கும் இருக்கிறியா சேட்டு?
இருப்பான் இருப்பான்.
சரி.
ஆ பிள்ளை, அப்ப நம்ம ஹோட்டல் மேல போறான்.
ஹோட்டல்லையா தங்கி இருக்கிற?
ம்
நான் சேட்டு இது கொலகார பயலுக இருக்கிற இடம் இந்த மாதிரி சரக்குகளை வச்சுக்கிட்டு இருக்கலாமா? அது சரி, பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த
பிள்ளை நம்ம கையில இருப்பான்.
ஐயோ வேணாம் சேட்டு, இங்க எக்கச்சக்கமா வைரங்கள் இருக்கு, அதோட கலந்துடும், நீ வச்சுக்க.
பரவாயில்ல புள்ள, நம்ம கையில இருக்கட்டும்.
சரி, அது சரி, நம்பிக்கை தானே. எதுக்கும் கணக்கு பிள்ளை ஒரு ரசீது எழுதி சேட்டுக்கிட்ட இருந்து ஒரு வெறும் கல்லு பெத்துக்கிட்டு இருக்கோம்னு எழுதி கொடு.
என்னங்கோ ஐயா, நம்ம நம்ம கையில எத்தனை வருஷமா வியாபாரம் பண்றோம் புள்ள, நம்ம நம்மள மலை போல நம்புறோம்.
சரி சரி.
ம்
அயோக்கிய பையன், வேலைக்கார பையன்கிட்ட வேலை சொல்றதை விட நானே போய் செய்யலாம் போல இருக்கு. கிளாஸ்ல கொண்டாடுறது காப்பி ஒரு வெள்ளி டம்ளர்ல கொண்டா கூடாது. அறிவு கட்ட பையன் நான் கொண்டா வச்சது. இதுல சாப்பிடலாமா முதல்ல?
எல்லாம் எதுக்கோ ஞான பண்டிதா சண்முக வேலாயுதம்.
இந்தாங்க சேர்ந்து சாப்பிடுங்க. யாராரு எது எதுல சாப்பிடுறதுன்ற ஒரு அந்தஸ்து வேணும் இல்ல. அவன் எங்க பெருமை போயிட்டானா?
அயோக்கிய பையன். வயிற விஷயம் எல்லாம் முடிஞ்ச மாதிரிதான். அது நாளைக்கு
ஆச்சாரி வந்தா நான் நீரோட்டத்தை பார்த்துட்டு அதை முடிச்சுக்கலாம். அது வேற ஒண்ணும் இல்ல.
அச்சா
டிரைவர் மாணிக்கம், மாணிக்கம் வா, சேட்டை எடுத்துக்கிட்டு போய் ஐயோ ஐயோ ஐயோ, அவரை கூட்டிக்கிட்டு போய் காரை விட்டுட்டு வா.
ஐயா சேட்டை எடுத்துட்டு போவா. எங்க கொண்டு போய் விட?
அவர் சொல்லுவார், அங்க விட்டு எடுத்து போய்.
சரி ஐயா வாங்க. ராம் ராம் பிள்ளை. மெதுவா வாங்க ஐயா.
என்ன இது, போகும்போது நல்லா போனாரு,
இப்ப எல்லாம் செத்தா போயிட்டாரு. சும்மா விருந்து சாப்பாடு என்ன தின்னாரோ என்ன குடிச்சாரோ.
ஆமா, எங்க இருந்து வர்றீங்க?
கடை இருந்து சாக்கடை.
எந்த கடை?
சும்மா ஆள வந்தா வயிற கடை இல்ல, அங்கிருந்து வர்றாரு. இந்த பாரு, நீ அடிக்கடி வந்து எழுப்பாரு. அவரா முழிச்சு கேட்டாச்சுன்னா வெறும் மோரா கொடு. சரி, முதல் போ, தொந்தரவு பண்ணாது.
ஹலோ ஹலோ,
யாரு ஆள வந்தார் பேசுறேன்.
நான் தான் பெருமாள் பேசுறேன். நம்ம ராம் சேட்டை யாரோ கொலை பண்ணிட்டாங்களா? அது விஷயமா போலீஸ்காரங்க உங்களை சந்தேகப்பட்டு அங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஆமா, வீட்டுக்கு தான்.
ஐயோ வேலாயுதம் ஞான பண்டிதா.
எஜமா.
மணிக்கு இல்லையா?
ஆமாங்க.
வா வா.
ஏன் வருத்தப்பட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லையா, வருத்தம் நமக்கு என்னத்துக்கு வருது? நமக்கு ஏன் வருத்தம் வருது?
மணி பத்திரமா பையில வச்சுக்கோ. சாயந்தரமா கேட்கல அப்பா கொடு. வச்சுக்கோ வச்சுக்கோ. முடி. வாங்க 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 வாங்க.
நம்ம வீட்டுக்கு இத்தனை நாள் நீங்க வந்ததே இல்லை, இன்னைக்குதான் வர்றீங்க.
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
மிஸ்டர் ஆளவந்தார், நாங்க பொழுதுபோக்கு வரல, அந்த வைர வியாபாரி கொலை விஷயமா வந்திருக்கிறோம்.
யார் ராம் சேட்டா கொலை பண்ணிட்டாங்களா?
ஆமா ஆமா.
அடப்பாவி, ஐயோ நேற்று என் கடையில வந்து நல்லா சாயந்தரம் பேசிக்கிட்டு போனாரு.
இந்த மாணிக்கம் பிள்ளை தானே எடுத்து போய் ரூம்ல விட்டாரு ஐயா.
ஆமா, நான் தாங்க.
ஓ, அது நீதானா?
ஆமா,
ஐயா, கார்ல இருந்து இறங்கும் போது அந்த ஆளுக்கு பங்கே இல்லையாமே?
தள்ளாடிக்கிட்டே போனாரு.
ம்,
அப்புறம் நான் தான் கைத்தாங்களா தாங்கி கொண்டு போய் படுக்க வச்சேன். அதுக்கு இந்த கொலைக்கு என்னங்க சுமந்தா?
என்னய்யா என்ன கேள்வி கேட்கிற? நீ கொண்டு போய் படுக்க வச்ச பிறகு அந்த எழுந்துக்கோ இல்லையாமே?
அது என்னமோ எனக்கு தெரியாதுங்க.
ஆளவந்தார், இந்த மாதிரி ஆட்களை உங்க வீட்டுல வச்சிருக்கப்படாதுங்க.
மாணிக்கம் பிள்ளை உன்னால ஒரு பெரிய குடும்பத்துக்கே கெட்ட பேர் வரும் போல இருக்க மாணிக்கம் பிள்ளை.
என்ன கேட்டுமா?
கேவலம், யாரோ வைரம் வச்சிருப்பான், அதுக்கோசரம் கொலை செஞ்சிருப்பான். என்ன கேக்குறாரு சப்பி நிசி பெட்டரு. அப்படி வைரம் எங்க கிட்ட இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க, பைய பாருங்க, இடுப்ப பாருங்க, ஒவ்வொருத்தரையும் பாருங்க.
ஆ, என்ன அது? அடி வெளியே சீக்கிரம் எடு.
என்ன மாணிக்கம் பிள்ளை அது?
வைரம்.
ஐயோ ஐயோ, இதே வைரம் தான் அந்த ஆள் கிட்ட இருந்து.
ஐயோ மாணிக்கம் பிள்ளை, கேவலம் ஒரு வைரத்துக்காக ஒரு மனுஷனை கொலை பண்றதா?
இத்தனை வருஷமா உனக்கு உனக்கு இந்த புத்தி வந்துச்சு. ஐயப்பா,
கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணுங்க.
எஜமா,
பேசாத, கொலைகாரன் பேசக்கூடாது என்கிட்ட.
என் குணம் உங்களுக்கு தெரியுங்களா?
எனக்கு தெரியும்.
ம்,
கொலைகாரன் என்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளவு பேசாத போ.
எஜமா எஜமா, அம்மா
இதெல்லாம் என்ன மாணிக்கம் பிள்ளை?
எல்லாம் என் தலையெழுத்தம்மா. பதினஞ்சு வருஷ காலமா உங்க வீட்டில் நாயா உழைச்சதுக்கு ஐயா எனக்கு கொலகாரனுங்கிற பட்டத்தை வாங்கி கொடுத்தார்.
ஐயோ, இதை என்னால் நம்பவே முடியலையே.
கடைக்கு வந்த வைர வியாபாரியை யாரு கொலை செஞ்சாங்கிறது கடவுளுக்கு தெரியும். மனுஷனுக்கு மனுஷன் ஏமாத்தலாமா? கடவுளை ஏமாத்த முடியாது. ஆனா என்னை பத்தி நான் கவலைப்படல. என் சம்சாரம் கர்ப்பிணி, நான் குழந்தை குட்டிக்காரன், அவங்கள யாரு காப்பாத்த போறாங்களோ?
சரி சரி நட.
நான் வரேம்மா.
முருகா, ஞான பண்டிதா, நல்ல நேரத்துல எனக்கு நல்ல அறிவு கொடுத்தடா எப்பா. இல்லைன்னா என் கழுத்துக்கு வர்ற குறுக்கு அவங்க கழுத்துக்கு போகுமா? உனக்கு ஆயிரம் தேங்காய் உடைக்கிறேன்டா எப்பா. என்ன மரகதம், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
என்னங்க இது? மாணிக்கம் பிள்ளைய போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க.
அது நமக்கு என்ன தெரியும்? அவன் வயரத்துக்காக ஆசைப்பட்டு கொலை செஞ்சான். அந்த வயரத்தை தூக்கி இங்கே வச்சுக்கிட்டு எங்கேயா ஒளிச்சு வச்சாலும் பரவாயில்ல.
ஏன் போய் சொல்றீங்க? இதுவரையில் பணத்துக்காக ஆட்களை ஏமாத்திட்டு வந்தீங்க, இப்ப கொலை கூட செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
சத்தம் போட்டு சொல்லாத, நான் வேணும்னா கொலை செஞ்சேன். அவன் என்னவோ தூக்கத்துக்கு மருந்து கேட்டான், நான் கொடுத்தேன். ஒரே முட்டா தூங்கிட்டான். வீக் பாடி போல இருக்கு.
சும்மா இருங்க. அந்த மாணிக்கம் பிள்ளை துடியா துடிக்கிறார். அவர் குடும்பம் என்ன கதியாக போகுதோ?
ஓ, நான் ஜெயிலுக்குள்ள போயிட்டா நம்ம குடும்பம் என்ன கதியாகும்? என் புள்ள குட்டிங்க நடுத்தருவில் அலையுமே. அப்புறம் நீ வெளியே போக முடியுமா? அந்த ஜெயிலுக்கு போன மொண்டாட்டி போறா பாரு, காரி துப்புவானே. இதை பத்தி இனிமே நீ பேசுற வேலை விட்டுடு, அப்புறம் குடும்பம் அழிஞ்சு போயிடும். நான் சொன்னதை நல்லா யோசனை பண்ணி பாரு. சமயக்கட்டுல போய்.
ஐயோ கடவுளே, கண்ணிருந்தும் குருடாக, வாயிருந்தும் ஊமையாக, எதையும் வெளியே சொல்ல முடியாதபடி என்னை இப்படி படிச்சிட்டியே முருகா.
என்ன பழனி, மாணிக்கு என்ன சாப்பாட்டுக்கு வரலையா? நேரம் ஆயிடுச்சே. எப்பவும் சீக்கிரம் வந்துருவாங்க, இன்னைக்கு இன்னும் வரலம்மா.
அம்மா அம்மா, யாரோ கடைக்கு வந்த வியாபாரியா உங்க வீட்டுக்காரர் கொலை பண்ணிட்டாருன்னு போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்கம்மா.
ஏயா ஜேம்ஸ்
வாங்க.
சலாம்.
சலாம் எங்க எங்கடா வந்தது?
அத அங்கேயே கேளுங்களேன்.
இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை?
இது என்னை போன்ற ஏழை எளியவர்களுக்கு தாய் வீடு போன்றது.
மாமனார் வீடுன்னு சொல்லாம விட்டானே.
யாரு கண்டா?
ஏண்டா டாய், உங்களுக்கெல்லாம் நல்லா இந்த பைத்தியக்காரன் ஜேம்ஸ் ஒருத்தன் கிடைச்சிக்கிட்டான்டா. அவன் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு அவனை புகழ்ந்து பேசினோம்னா அவன் அஞ்சோ பத்தோ கொடுக்குறான், அதை வாங்கிக்கிட்டு போறது. அட வட வட வட, இது ஒரு பழைப்படா.
நீங்க பேசுறது நல்லா இல்ல.
சும்மா இரு மேரி. நம்மள திருவிழான்னு இவன் கூட்டிக்கின்னு போயிட்டு ஒரு ஆரணா மாலை, ஒரு தொண்டனுக்கு போடுற மாலை, ஒரு தலைவன் எனக்கு போட்டு கிண்டல் பண்ணான். உங்க அப்பன் படத்தை வேற சூற விட்டான், மறந்துட்டியா அதெல்லாம்? எங்கேயோ பிளாட்பாரத்துல தலைவலி உண்டாக்குற மருந்த விக்கிற பயிர்களை கொண்டாந்து பங்களாக்குள்ள விட்டான். அவன் பெரிய
டிஎம் மூணு இல்ல நினைச்சுட்டான்.
அதிகமா ஒண்ணும் பேச வேண்டாம். ஏதா இருந்தாலும் அப்பா வந்த அப்புறம் பேசிக்கங்க.
பேசட்டும் மேரி, பாவம் என் தகப்பனார் வயசு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்களை போய் அப்பாங்கிறான்.
என்னையா? என்னடே நான் உங்க அப்பா அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்னடா சம்பந்தம்? என் முஞ்சாடா மூஞ்சி,
உங்க மூஞ்சி எதுக்குமே வராது. பெரியவரே, ஆறடி மனிதனுக்கு ஆண்டவன் கொடுத்திருப்பது ஆரங்கல நாக்குதான். அதை புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்று எங்க வேதத்துல சொல்லியிருக்கு.
ஐயோ, அப்ப எங்க வேதத்துல மட்டும் விட்டுட்டானா?
அவங்கிட்ட போய் சொல்ற பாரு.
தீயாரை பார்ப்பதும் தீது, தீயாரோட சேர்றது, அவன் பின்னால சுத்துறது எல்லாம் தீதுன்னு திருக்குறள் எழுதி வச்சிருக்காங்க.
ஐயோ ஐயோ,
பெரியவரே, அது நன்னரியில் எழுதியிருக்கிறது.
நன்னரியில் எழுதுறா, குள்ள நெறியில் எழுதியிருக்கான். நான் சொல்றது ஏதாவது புத்தகத்துல இருக்கா இல்லையா? அவ்வளவுதான் நமக்கு வேண்டியது பாயிண்ட்.
ஐயா, அது சரி, சின்ன பொண்ணு தானே இது இருக்கிற இடத்துக்கு. ஏண்டாடே நீ எல்லாம் வரலாமா? மருந்து விற்க வந்தியா இல்ல மயக்க வந்தியா?
போடா வெளியே.
இத பாருங்க, அவரை வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
எஜமா
சும்மா இருறா. சின்ன பொண்ணு, அதுக்கு விஷயம் புரியாது. இந்த மாதிரி பசங்களை
பத்தி புரியாது முதல்ல.
சரி, உன் அதிகாரத்துல தான் அவனை வெளியே போக சொல்லு. அவன் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அவ்வளவுதான் எனக்கு.
நிச்சயமா அவர் வெளியே போக மாட்டார்.
என்ன சிரிக்கிற? லூசு பய போல் இருக்கு.
ஏண்டா டாய், எங்கிட்டயாடா மோதுற? ஏண்டா டாய், என் சர்வீஸ் என்ன உன் சர்வீஸ் என்ன? நீ ஒரு எறும்பு மாதிரி.
பெரியவரே, ஒரு சின்ன எறும்பினால் பெரிய ஆணையே அவஸ்தைப்படும் கதை உங்களுக்கு தெரியுமா?
அப்ப நீ எறும்பு என்ன ஏதாவது செஞ்சிடலான்னு பாக்குறியா?
எஜமா, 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 ஆளை வச்சு செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யறீங்களே.
சமயத்துல நம்மளும் செய்யலாம். விடுறா.
டேய், யாருங்க?
ஆஹோ, அடியாள் வச்சிருக்கியா? அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா?
அப்பா எங்க போயிருக்காங்க?
ஐயா சர்ச்சுக்கு போயிருக்காருமா.
அத அங்கே சொல்லு.
யாரும் சொல்ல வேணாம், அந்த ஜேம்ஸ பார்த்து அங்க பேசிக்கிறேன்.
நீங்க போங்க, நம்ம போ.
அவர் திட்டினதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
இதெல்லாம் சர்வசாதாரணம். இதை விட மோசமான வசவுகள்லாம் வாங்கி எனக்கு பழக்கமா போச்சு. நான் என்னமோ ஒரு பெரிய மனிதர், உயர்ந்தவர், பண்புள்ளவர்னு நினைச்சிருந்தேன். நான் அப்படியெல்லாம் இல்லப்பான்னு நிரூபிச்சுட்டு போறார், அவ்வளவுதான். நான் வர்றமே.
ஆண்டவன் இந்த வயசுக்கு மேல இத்தனை படி ஏற விடுறான் என்ன?
எஜமா, எறும்புனால யானையே அவஸ்தைப்படும் அந்த ரஹீம் பையன் ஒரு கதையை சொன்னானே, உள்ளார பூந்து பாத்தீங்களா? நான் நினைக்கிறேன் உங்களை ஏதோ அட்டாக் பண்றதுக்கு அந்த பையன் ரகசியமா பிளான் பண்றான்.
அதை மட்டும் யோசிக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. அந்த நாயை ஊட்ட விட்டு வெளியே போடான்னு சொல்றேன். அந்த மேரி அதுக்கு சொல்றா, ஏன் அது வெளியே போகணும், இருக்கட்டுமே அப்படின்னு சொல்றா. அதையும் யோசிக்க வேண்டியதா இருக்கு இப்போ.
ஐயோ எஜமா, நீங்க பெரிய சிந்தனை கடல் எஜமா, உங்களை யாரும் மறக்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் ஆல் ரவுண்டா யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. நான் நினைக்கிறேன் இந்த ரஹீம் பையனுக்கும் மேரிங்க ஏதாவது லவ் இருக்குமோ?
இருக்குமோ என்ன
அப்பா,
இருக்கு.
நம்ம பெரிய மனுஷன் அதை நேரம் தெரிஞ்சு கூடாது. நான் வெளியே வந்துட்டேன்.
அது நல்ல வேலை.
அதுதான்
ஜேம்ஸுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுடுவான்.
ஐயோ, இந்த தம்படி தட்டி பேலா இருக்கும் போதே உங்களை இப்படி முறைக்கிறான் அந்த பையன். நாளைக்கு ஜேம்சியாவுக்கு மாப்பிள்ளை ஆயிட்டா பத்து லட்சத்துக்கு அதிபதி ஆயிடுவான். அப்புறம் உங்களை டைரக்டால மோத ஆரம்பிச்சிருவான்.
அதுதான் அவன் பிளானு.
இந்த ஜேம்ஸ் குப்பத்து ஜனங்களுக்கு செய்த உதவியே நிறுத்திடணும்னு நான் பிளான் போட்டிருக்கிறேன். இவன் கதையவே மாற்றுவான் போல இருக்கு.
பெருமாளே, இந்த இடத்துலதான் அவன் யானை ஆக போறான், நான் எறும்பு ஆக போறேன்.
ஜேம்ஸ் பத்து லட்சத்துக்கு நம்ம பத்து லட்சத்துக்கு மோத விட்டுறக்கூடாது, நம்ம பணம் போயிடும். ஜேம்ஸ் பத்து லட்சம் நம்ம பத்து லட்சத்தோட சேரணும். அதுதான் இப்ப நான் போட்டிருக்கிற பிளான். ஜேம்ஸ் வாயா, ஜேம்ஸ் வா.
வாங்க ஆளவந்தார். என்ன மாதா கோயில் பக்கம் வந்திருக்கீங்க?
நமக்கு எல்லா கோவிலும் ஒண்ணுதான்.
ஒண்ணும் புரியலையே.
உனக்கு என்னைக்குதான் புரிஞ்சிருக்கு? கார்ல ஏறி சொல்றவா.
வாங்க என்ன வாங்க.
என்ன தட்டுல
பிரசாதம்? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
ஓ, என் அப்ப ஞான பண்டித முருகன் மாமன் கிருஷ்ணன் நம்ம வீட்டுல வந்து பிறந்துட்டானா?
பொதுவா இன்னைக்கு நல்ல நாடு.
மரிதா, ஜேம்ஸ் என் வீட்டு உனக்கு தெரியுமா?
எதுக்குங்க?
எல்லாம் நல்ல விஷயமாதான்.
ஆளவன் நான் போறேன்னா லட்ச லட்சமா சம்பாதிச்சான், எக்கச்சக்கமா குடுக்கல கட்டினான், குடி போறதுக்குள்ள செத்து போட்டான்.
ஐயோ, ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதுக்குள்ள நான் செத்து போடுவேன் அவளுக்கு கவலை.
மரகதா அவளை சொல்லுவா சாவறவனா? எல்லா பசங்களையும் சாவ அடிச்சுட்டான், நான் சாவேன். ஆளவன் நான் போறேன்னா நாட்டுல எவனையும் செய்ய முடியாத பல காரியங்களை செஞ்சான்,
புது புது வழியை காட்டி விட்டுட்டு அவன் பாட்டிக்கு போயிட்டான் அப்படின்ற பேரை எடுக்க போறேன் இனிமே தான்.
என்ன ஆளவந்தார், உங்க பேச்சு ரொம்ப புரட்சிகரமா இருக்கு.
ஏன் நான் புரட்சி செய்ய மாட்டேன்னா?
என் குடும்பத்தையும் பார்த்துட்டு புரட்சி மாட்டேன்னு நினைச்சியா? போய்யா,
உங்க புரட்சி தான் என்னன்னு சொல்லுங்களேன்.
சொல்றேன், புரட்சி மட்டுமல்ல.
இப்ப நான் சொல்ல போறது நீங்க ரெண்டு பேரும் கேட்டு என்ன ஆவீங்களோன்னு பயமா இருக்கு.
என்னங்க விஷயத்தான் சொல்லுங்களேன்.
சொல்ற கேட்ட உடனே ஏதாவது ஆயிடும் போது
அதான் பயப்படுறேன்.
இப்போ நம்ம நாட்டுல எல்லாருமே ஒரே மதத்துல ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு
பெரிய புரட்சின்னு விடிய விடிய பேசுறானுங்க. இப்ப நான்
செய்ய போற புரட்சி இருக்க எல்லாத்த விட மீறிடுச்சு, மேல போயிட்டேன். சொல்றேன்,
மதத்துக்கு முதல் கனெக்ஷன் கொடுக்குறேன். முதல்ல எடுத்த உடனே அப்புறம்
சொல்றேன், இனிமேதான் வரும்போது
என் பையன் ராஜுவுக்கும் இவரு மாவ மேரிக்கும் கல்யாணம்.
என்ன ஜேம்ஸ் என்ன?
ஆள வந்தார். என்னுடைய ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. ஒரு தூய உள்ளத்துல பலகாலமா நடந்து வந்த பிரார்த்தனை தான் இன்னைக்கு உங்க வாயிலிருந்து எதிரொலியா வருது. இது கர்த்தருடைய அருள். ஆள வந்தார், உங்க ஏற்பாடு எனக்கு பூரண சம்மதம்.
அப்பாடா, எங்க பெரல்றியோன்னு பார்த்தேன். அப்பா இன்னைக்கு தான்டா பெரல்ல. ஏன்னா நான் எது பேசினாலும் நீ எழுத்து பேசுறாள்.
ஏன் மறக்கட்டேன், சும்மா இருக்கிற நீ ஏதாவது ரெண்டு வார்த்தை பேச.
நீங்களே பார்த்து இந்த நல்ல முடிவு செய்த பிறகு நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இப்பதான் என் மனம் குளிர்ந்தது. இந்தாங்க.
எல்லாம் ஞான பண்டித செயல் தான், வேற என்ன?
இல்லன்னா நான் சொல்லி ரெண்டு பேரும் என்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஜேம்ஸ், நம்ம பையன் ராஜு இருக்கானே, போலீஸ் ட்ரைனிங்க்கு படிக்க போயிருக்கான். வந்த உடனே கல்யாணத்தை வச்சுடுவோம். வெளியே வெளியே சொல்லிடாது, ஏன்னா புரட்சியான விஷயம். கலைச்சாலும் கலைச்சிடுவானுங்க இந்த பயலுங்க. பொண்ணுகிட்ட சொல்லிட போறேன், அப்புறம் அது என்ன கண்ட உடனே வெக்கப்பட்டுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடக்கும், அசிங்கமா இருக்கும். இந்த அச்சேட முடி
நீ நாளைக்கு சம்மந்தி ஆயிட்டா நீ என் வாயில போடு, நான் வாயில போடுறேன்.
ஐயா.
தங்கம், என்னம்மா பாக்குற அப்படி?
ஒண்ணுமில்ல எஜமா, நம்ம மேரியம்மா பக்கத்துல நிக்கிறது யாருன்னு பார்த்தேன்.
அதுவா, வாழ்நாளெல்லாம் அவளோட யாரு இருக்கணுமோ அவன் தான் பக்கத்துல நிக்கிறான். நம்ம வைர வியாபாரி ஆளவந்தார் இருக்காரே, அவருடைய மகன் தான் ராஜன். நம்ம மேரிய பாக்குறதுக்கு அடிக்கடி வீட்டுக்கு வருவானே, நீ பார்த்ததில்ல?
இல்லைங்க.
சின்ன வயசுல இருந்து மேரியும் ராஜனும் ஒருத்தருக்காக ஒருத்தர் வளர்ந்தவங்கன்னே சொல்லலாம். சமீபத்துலதான் அவங்க கல்யாணத்தை நிச்சயம் பண்ணணும்.
கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா எஜமா?
ஆயிடுச்சு. நான் ரோமுக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதான். மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காமா?
ஆ, பிடிச்சிருக்கு எஜமா.